இயேசு பாலகன் பூமியில் அவதரிக்க இன்னும் சில மணித்தியாலங்களே உள்ளன. பாலகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை வரவேற்க முழு உலகமும் தயாராகும் அதேவேளை இலங்கை மக்களும் தயாராகி வருகின்றனர். கம்பஹா, நீர்கொழும்பு அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட தயாராகி வருகின்றனர். நுவரெலியா மக்களும் கிறிஸ்துவின் பிறப்பை வரவேற்க தயாராகி வருகின்றனர். சிலாபத்தில் உள்ள மக்களும் கிறிஸ்து பிறப்பினை இன்று நள்ளிரவு வரவேற்க தயாராகி வருகின்றனர். காலிமுகத்திடல் அதனை சூழவுள்ள பகுதிகளில் உள்ள வீதிகள் பல நாட்களாக அலங்கார விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு நகர மண்டபத்துக்கு முன்பாக உள்ள பகுதியும் நத்தார் பண்டிகையினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையமும் கிறிஸ்துவின் பிறப்பினை வரவேற்க தயாராகி வருகின்றது. மட்டக்களப்பு வாழ் மக்களும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றனர். மன்னாரில் உள்ள மக்களும் கிறிஸ்து பிறப்பினை இன்று நள்ளிரவு வரவேற்க தயாராகி வருகின்றனர்.